காதல் கைதிகள் பகுதி ஒன்று. ரஞ்சன், நமக்குள்ளே இனிமே ஒத்து வராது, நாம பிரிஞ்சிடலாம். ஏமாய்யா, உனக்கு வேற யார் கூடயாவது அஃபேர் இருக்கா சொல்லு, அதனால தான் இப்படியெல்லாம் பேசுறியா? அப்படி எதுவும் எனக்கு இல்லை, என்னால் உங்கள் கூட பொருந்தி வாழ முடியல, ப்ளீஸ் நாம செப்பரேட் ஆயிடலாம். இப்போ மட்டும் நாம் என்ன ஒன்றா ஒட்டிக்கிட்டே இருக்கிறோமா? நமக்குள்ளே தான் எதுவும் நடக்கிறதே இல்லையே, அப்புறம் என்ன செப்பரேட் வேற? இப்போவே செப்பரேட்டாக தானே இருக்கிறோம், நமக்குள்ளே தான் எதுவும் நடக்கிறதே இல்லையே. ஆனால் உங்களுக்கு ஆஃபீஸில் எல்லாமே ஆள் இருக்காங்க தானே, நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னு எனக்கு தெரியாதுன்னு நினைக்கிறீங்களா? ஏய், என்ன பேச்சு பேசுகிற? அது சும்மா ஆஃபீஸ் டென்ஷனை குறைக்கிறதுக்காக. ஆனால் எனக்கு உண்மையில தானே லவ் தெரியுமா? நீ தான் என்கிட்ட நெருங்கவே மாட்டேங்கிற. சாரி ரஞ்சன், எனக்கு உங்கள் மேலே லவ்வே வரல. இந்த கட்டாய கல்யாணம் எனக்கு மூச்சு அடைக்குது. ப்ளீஸ் என்னை ரிலீவ் பண்ணி விட்டுடுங்களே, எனக்கு டைவர்ஸ் கொடுத்துடுங்க. அது முடியாது. ஏன் வேற எவனையாவது பார்த்துட்டு போலான்னு நினைக்கிறியா? அது என்கிட்ட நடக்காது. உன்ன மாதிரி ஒரு அழகான பொண்ணை கல்யாணம் பண்ணி சும்மாவே வச்சிட்டு இருக்க என்னாலெல்லாம் முடியாது. நீ வா முதல்ல. வேண்டாம் ரஞ்சன், எனக்கு பிடிக்கல, என்னை விட்டுடுங்க, ஃபோர்ஸ் பண்ணாதீங்க. என்ன பிடிக்கல? நான் உன் புருஷன்டி, நான் சொல்றது உனக்கு பிடிக்கலையா? கண்டிப்பா இன்னைக்கு எனக்கு நீ வேணும், நீ என்ன சொன்னாலும் நான் கேட்க மாட்டேன். ரஞ்சன் வலுக்கட்டாயமாக பிடித்து இழுத்து மாயாவின் உதடுகளை சிறைப்பிடிக்க முயன்றான். ரஞ்சனின் நெஞ்சில் கை வைத்து வேகமாக மாயா தள்ளிவிட தடுமாறி கட்டிலில் விழுந்தான். என்னடி ஓவரா பண்ற? படுன்னா கூட படுக்க வேண்டியவது தானே நீயே, அதுக்கு தானடி பொண்டாட்டி. உனக்கு என்னடி குறை வச்சேன்? உனக்கு வேணுங்கிறத செய்யலையா? விதவிதமா துணி சோறு போடலை, சம்பாதிச்சு கொட்டலை, இதெல்லாம் உன் கூட வாழ்றதுக்கு எனக்கு போதுமானதுன்னு நீ நினைச்சியா? ஆமா, ஒவ்வொரு பொம்பளைக்கும் இதுதானே தேவை. சம்பாரிச்சு கொட்டுற ஆம்பளை இருந்தா வாயை மூடிக்கிட்டு குடும்பம் நடத்துறதுக்கு என்னடி கசக்குது உங்களுக்கெல்லாம்? சி, என்ன கேவலமான புத்தி உங்களுக்கு. ஒரு பெண்ணை மதிக்க தெரியாத நீ எல்லாம் ஒரு நல்ல கணவனாவே இருக்க முடியாது. எந்த காலத்திலையும் உன் கூட சேர்ந்து என்னால் வாழ முடியாது. என்னை விட்டுடு, நான் போயிடுறேன். என்னடி சும்மா சும்மா போறேன் போறேன்னு சொல்லிக்கிட்டே இருக்கிற? மயிலே மயிலேனா இறகு போடாது, புடுங்கணும், அப்பதான் உங்களுக்கெல்லாம் புத்தி வரும் என்று சொல்லிக்கொண்டே மாயாவின் புடவையை பிடித்து இழுத்து வலுக்கட்டாயமாக அவளுடன் ஒன்று சேர்ந்தான் ரஞ்சன். அவன் தேவை தீர்ந்ததும் விலகி படுத்து அப்படியே உறங்கிப் போனான். அழுது கொண்டே குளியல் அறைக்கு ஓடி சவரை திறந்துவிட்டு அப்படியே தரையில் அமர்ந்து கதறினாள் மாயா. புண்ணான மனதோடு சேர்ந்து உடலும் புண்ணாக வலித்தது. வெகு நேரம் கழித்து ஒருவாறு தன்னை சமநிலைப்படுத்தி கொண்டு குளியல் அறையை விட்டு வெளியே வந்தாள் மாயா. கட்டிலில் மல்லாந்து படுத்து குரட்டை விட்டு தூங்கிக் கொண்டிருந்த ரஞ்சனை பார்த்து எரிச்சல் வந்தது அவளுக்கு. அவனை பார்க்கவே அருவருப்பாக இருந்தது. படார் என்று அரை கதவை திறந்து கொண்டு வெளியில் வந்தவள் சோஃபாவில் சென்று முடங்கி படுத்து கொண்டாள். அழுது கொண்டே படுத்திருந்த அவள் அப்படியே உறங்கிப் போனாள். மனவலியோடு உடல் வலியும் சேர காய்ச்சல் கண்டது உடம்பு.
அத்தியாயம் ரெண்டு. தீனா, உங்களுக்கு இன்னும் கால் மணி நேரம் டைம் இருக்கு. அதுக்குள்ள நீங்க இங்க வரல மாடியிலிருந்து நான் குதிச்சிடுவேன். ஏய் திவ்யா, உனக்கு என்ன பைத்தியமா பிடிச்சிருக்குது? நான் வேலையா இருக்கிறேன், இப்ப வர முடியாது. கொஞ்சம் என்னை தொந்தரவு பண்ணாம இருக்கிறியா? ஆரம்பத்தில் திவ்யாவின் போக்கு ஒன்றும் அவனுக்கு பிடிபடவில்லைதான். நாள் போக போக அவளின் குணநலன்கள் அறிந்து மிகவும் வேதனைப்பட்டான். கல்யாணமான உடனே தனி குடித்தனம் வைத்து விட்டார் சதாசிவம், மகளையும் மருகனை மருமகனையும். தீனாவின் தாய் கஸ்தூரியும் கிராமத்தில் இருந்ததால் அவரும் அதற்கு எதிர்ப்பு தெரிவிக்கவில்லை. தீனாவும் கதை எழுதுவதன் சம்பந்தமாக யாருடைய இடைஞ்சலும் இருக்கக்கூடாது என்று இது நாள் வரை தனியாகத்தான் வசித்து வந்தான். தீனாவின் அழகுக்கு சற்று குறைவான அழகுடையவள் தான் திவ்யா. அதனால் தானோ என்னவோ தீனாவின் மேல் அவளுக்கு முழு நம்பிக்கையே இல்லாமல் போனது. அவனின் கதை எழுதும் திறனால் அவனை நேசிக்கும் ரசிகர்கள் கூட்டம், அதில் பெண் ரசிகைகள் அதிகம். அது அவள் மனதை பாதித்தது. ஆனால் அவன் எழுத்து வடிவில்தான் அனைவருக்குமே அறிமுகம், உருவ வடிவில் அல்ல. சி, போனவை நல்ல எழுத்தோட அருமை உன்ன மாதிரி கழுதைகளுக்கெல்லாம் எங்க புரிய போகுது என்று திட்டிவிட்டு போனை அணைத்து தூக்கி எறிந்தான் தீனா என்கிற தீனதயாளன். தீனதயாளன் ஒரு புகழ் பெற்ற எழுத்தாளன் தான். அவன் எழுத்துக்கள் புத்தக வடிவில் வந்த உடனே விற்று தீர்ந்துவிடும். அவனுக்கென்று ஒரு பெரிய ரசிகர் கூட்டமே இருந்தது. அவனின் இரண்டு கதைகள் திரைப்படமாகவும் உருவெடுத்துள்ளது. அவனே ஒரு கதாநாயகன் போல அழகானவன். அவன் அழகில் மயங்கிதான் அவனை திருமணம் செய்து கொண்டாள் திவ்யா. திவ்யாவின் அப்பா சதாசிவம் பெரும் பணக்காரர். மோட்டார் வண்டிகளுக்கு தேவையான உதிரி பாகங்கள் செய்யும் கம்பெனி வைத்திருக்கிறார். அந்த கம்பெனிக்கு மேனேஜராக இருப்பதற்காக எத்தனையோ முறை தீனாவை அழைத்தும் அவன் போக மறுத்துவிட்டான். தீனா நடுத்தர குடும்பத்தைச் சேர்ந்தவன். தாய் கஸ்தூரியின் அன்பான வளர்ப்பில் வளர்ந்தவன். சிறு வயது தொட்டே கதை எழுதுவதில் ஆர்வம் கொண்டவன். கதை கவிதைகள் நிறைய எழுதியிருக்கிறான். சிறுகதைகள் நிறைய எழுதி பத்திரிகைகளுக்கு அனுப்பி கொஞ்சம் கொஞ்சமாக வளர்ந்து இன்று பெயர் சொல்லும் அளவுக்கு பெரிய எழுத்தாளராக உருவெடுத்திருக்கிறான். அவனை ஒரு கருத்தரங்கில் பார்த்துவிட்டு திவ்யா அவனையே மணம் முடிக்க வேண்டும் என்று ஆசைப்பட்டு தன் தகப்பன் சதாசிவத்தை தூதுவிட்டாள். தீனாவின் தாய் கஸ்தூரியிடம் மகள் ஆசைப்பட்டதை உடனே நிறைவேற்றி வைக்கும் அன்பு தந்தை அவளுக்காகவே தூது போய் தீனாவின் தாய் கஸ்தூரியிடம் பேச கஸ்தூரிக்கும் இந்த வரன் பிடித்து போக தாய் சொல்லை தட்டாத தனையனாக தீனாவும் திருமணத்துக்கு சம்மதித்தான். இப்படித்தான் இவர்களது திருமணம் நடந்தது. தீனா முதலில் சந்தோஷமாக தான் இந்த திருமண பந்தத்திற்குள் அடியெடுத்து வைத்தான். ஆரம்பத்தில் திவ்யாவின் போக்கு ஒன்றும் அவனுக்கு பிடிபடவில்லைதான். நாள் போக போக அவளின் குணநலன்கள் அறிந்து மிகவும் வேதனைப்பட்டான். கல்யாணமான உடனே தனி குடித்தனம் வைத்து விட்டார் சதாசிவம், மகளையும் மருமகனையும். தீனாவின் தாய் கஸ்தூரியும் கிராமத்தில் இருந்ததால் அவரும் அதற்கு எதிர்ப்பு தெரிவிக்கவில்லை. தீனாவும் கதை எழுதுவதன் சம்பந்தமாக யாருடைய இடைஞ்சலும் இருக்கக்கூடாது என்று இது நாள் வரை தனியாகத்தானே வசித்து வந்தான். தீனாவின் அழகுக்கு சற்று குறைவான அழகுடையவள் தான் திவ்யா. அதனால் தானோ என்னவோ தீனாவின் மேல் அவளுக்கு முழு நம்பிக்கையே இல்லாமல் போனது.
அவனின் கதை எழுதும் திறனால் அவனை நேசிக்கும் ரசிகர்கள் கூட்டம் அதிகம். அதில் பெண் ரசிகர்கள் அதிகம். அது அவள் மனதை பாதித்தது. ஆனால் அவன் எழுத்து வடிவில்தான் அனைவருக்குமே அறிமுகம், உருவ வடிவில் அல்ல. அவனுடைய பேட்டியோ போட்டோவோ எந்த பத்திரிகைகளிலும் வந்ததில்லை. அவனுடைய பிரைவசி போய்விடும் என்று வெளிக்காட்டி கொள்ள மறுத்துவிட்டான். அப்படி இருந்தும் கூட அவன் மீது நம்பிக்கை வரவில்லை திவ்யாவுக்கு. அதனால் அவனின் பால் அவளது அடக்குமுறை அதிகமானது. நாளுக்கு நாள் அவளின் தொந்தரவு அதிகமாக தீனாவுக்கு எரிச்சல் தான் வந்தது. ஒழுங்காக அவனால் கதையை எழுதவே முடியவில்லை. பத்து நாளில் ஒரு கதை எழுதி முடிப்பவன் இப்பொழுது மாதம் முடிந்தபோது கூட முழுதாக ஒரு கதையை எழுதி முடிக்கவில்லை. மண்டைக்குள் சதா வண்டாக திவ்யாவின் குடைச்சல் அதிகமாக இருக்க அவனால் தெளிவாகவே சிந்திக்க முடியவில்லை. எப்படா இந்த வாழ்க்கையை விட்டு தப்பித்து ஓடலாம் என்கிற நிலைக்கு வந்து விட்டான் தீனா. அத்தியாயம் மூணு. புத்தக கண்காட்சியில் தீனாவின் புத்தகங்களை தேடி தேடி பொறுக்கி எடுத்துக்கொண்டிருந்தாள் மாயா. நான்கு புத்தகங்களை எடுத்துக்கொண்டு பில் போடும் கவுண்டரை நோக்கி நடந்தாள். அப்பொழுதுதான் அந்த கண்காட்சி ஹாலுக்குள் நுழைந்த தீனா பில் போடும் கவுண்டர் அருகில் நின்ற மாயாவை கவனித்தான். அவள் கைகளில் இருந்த அவன் புத்தகங்களை கவனித்தான். அவன் மனதில் ஒரு இதம் பரவியது. அவன் புத்தகங்களை ரசிக்கும் ரசிகையை அவன் கண்கள் அவள் அறியாமலே ரசித்தது. இதயத்துக்குள் பட்டாம்பூச்சிகள் பறந்தது. அவளின் எளிமையான அழகு, அமைதியான முகம் ஏனோ தீனாவை ஈர்த்தது. அவன் கதைகளில் வரும் கதாநாயகியின் ஒப்பனை அவள் முகத்திலும் உடம்பிலும் இருந்தது. மாயா புத்தகங்களை பில் போட்டு வாங்கி கொண்டு அந்த ஹாலை விட்டு வெளியேறினாள். அதன் பின் தீனாவும் அவளை மறந்துவிட்டு தான் தேடி வந்த புத்தகம் இருக்கும் பகுதிக்குள் நுழைந்தான். மாயாவுக்கு தீனாவின் புத்தகங்கள் என்றால் உயிர். அவளின் உறங்கா பொழுதுகளை கழிக்க உதவும் சிறந்த ஆயுதமாக விளங்குகிறது அவனது புத்தகங்கள். தீனாவின் புத்தகம் வெளிவந்த உடனே வந்து வாங்கிச் செல்பவள் கடந்த ஒரு மாத காலமாக உடல் ரீதியான மன ரீதியான பிரச்சனையால் வீட்டை விட்டு வெளியே வரவே இல்லை. அன்று இரவு மாயாவுக்கும் ரஞ்சனுக்கும் இடையில் நடந்த நிகழ்வுக்கு பின் மாயா ரஞ்சனிடமிருந்து முழுவதுமாக விலகிவிட்டாள். மாயாவின் தாய் தந்தையருக்கு அவள் ஒரே மகள். தாய் சிறு வயதிலேயே இறந்துவிட தந்தையின் வளர்ப்பில் வளர்ந்தவள் மாயா. அவர்களுக்கு சொந்தமாக ஒரு வீடு இருந்தது. இரண்டு வருடங்களுக்கு முன் தந்தையும் உடல்நிலை சரியில்லாத காரணத்தால் இறந்துவிட அந்த வீடு மாயாவின் பெயருக்கு வந்தது. மாயா ரஞ்சனை விட்டு பிரிந்து இப்பொழுது அந்த வீட்டில்தான் வாழ்ந்து வருகிறாள். அவனுடனான உறவை முழுவதுமாக துண்டிக்க விரும்பி டைவர்ஸ் நோட்டீஸும் அனுப்பியாகிவிட்டது. ரஞ்சன் கெஞ்சி பார்த்தான், மிரட்டியும் பார்த்து விட்டான். ஆனால் மாயா எதற்கும் அசைந்து கொடுத்தால் தான் இல்லை. ஒரேடியாக அவனோடு செல்ல மறுத்துவிட்டாள். திருமணத்திற்கு முன்னர் மாயா ஒரு கல்லூரியில் விரிவுரையாளராக பணியாற்றி கொண்டு வந்தாள். திருமணமானதால் அந்த வேலையை விடும்படி நேர்ந்தது. இப்பொழுது மீண்டும் அதே கல்லூரியில் வேலைக்கும் சேர்ந்து விட்டாள். அவள் காலங்கள் கல்லூரி வாழ்க்கை, தீனாவின் கதை புத்தகங்கள் என்று நகர்ந்து கொண்டிருக்கிறது இப்பொழுது.
தீனா அத்தியாயம் நாலு. மடிக்கணினியை மேஜை மீது வைத்துவிட்டு அதன் முன்னே போடப்பட்டிருந்த நாற்காலியில் உட்கார்ந்து கொண்டு கணினியையே வெறித்து பார்த்து கொண்டு இருந்தான் தீனா. அவன் கண்கள் தான் கணினியை பார்த்து கொண்டிருந்ததே தவிர மனம் அதில் லயிக்கவில்லை. மனம் ஒன்றாமல் எழுத்துக்கள் எப்படி உருவாகும்? அவன் மூளையின் செல்கள் எல்லாம் செத்துவிட்டது போல இருந்தது. அவன் மூளை திவ்யா கூட போராடவே சரியாக இருக்கிறது. கதை எழுதுவதற்கு எப்படி யோசிக்க முடியும்? இந்த போராட்ட வாழ்க்கையிலே இன்னும் இருந்தால் தன் திறமைகள் எல்லாம் அடியோடு அழிந்துவிடும். மீண்டும் ஒரு கதை தன் வாழ்வில் எழுதக்கூட முடியாமல் போய்விடலாம். தன் வாழ்க்கை தேங்கிய குட்டை போல ஆகிவிடும். மனம் மரணித்து போன பின் கற்பனைகள் எங்கிருந்து உதிக்கும்? இப்படி ஒரு வாழ்க்கை தனக்கு இனியும் தேவைதானா என்ற கேள்வி அவன் மனதுக்குள் பல நாட்களாக உதித்து கொண்டேதான் இருந்தது. தன் திருமண வாழ்க்கை தோத்து போனால் தன் தாயின் இதயம் தாங்காது என்று எத்தனை நாட்கள் தான் பொறுப்பது? நாளுக்கு நாள் திவ்யாவின் அராஜகம் அதிகமாகிக் கொண்டே போனதே தவிர அவன் மனதை புரிந்து கொள்ளும் எண்ணமே அவளுக்கு இல்லை. அவளின் கால் பணியும் அடிமையாகத்தான் தன்னை நினைக்கிறாள் என்பது நன்கு உணர்ந்திருந்தான் தீனா. எப்படியாவது அன்னையிடம் பேசி திவ்யாவிடமிருந்து மனவிலக்கு பெற வேண்டும் என்று யோசித்தான் தீனா. அவன் தாய் கஸ்தூரியும் இங்கே நடக்கும் விஷயங்களை ஓரளவு அறிந்துதான் இருந்தாள். தன் மகன் படும் துன்பங்களை அவளும் கேள்விப்படத்தான் செய்கிறாள். ஆனால் விதி வலியது, என்ன செய்வது என்று மனதை தேற்றிக்கொண்டு வாழ்ந்து கொண்டிருக்கிறாள். தன் வாழ்க்கைதான் பட்டமரமாக போய்விட்டது. தன் மகனாவது குடும்பம் குழந்தை என்று நல்லதொரு வாழ்க்கை வாழ வேண்டும் என்ற அந்த தாய் மனம் வேண்டாத தெய்வம் இல்லை. ஆனால் தெய்வத்துக்குத்தான் காதுகள் இல்லை போல மேலும் மேலும் தீனாவை தண்டிக்கவே செய்தது. சதாசிவத்துக்கும் தீனா தன் கம்பெனியில் வந்து வேலை செய்யவில்லையே என்ற கோபம். அதனால் நன்றாக மகளுக்கு கொம்பு சீவி விடதான் செய்தார். மகளின் ஆணவத்தை அடக்க அவரும் நினைக்கவில்லை. என்ன யோசித்தாலும் கதை எழுத முடியவில்லை தீனாவால். மடிக்கணினியை மூடி வைத்துவிட்டு புறப்பட்டு விட்டான் கிராமத்துக்கு தாயை பார்ப்பதற்காக. தி திவ்யாவிடம் எதுவும் சொல்லிக் கொள்ளவில்லை. காரை எடுத்துக்கொண்டு கிளம்பிவிட்டான். திடீரென்று தன் மகனை நேரில் கண்டதும் கஸ்தூரியின் மனம் படபட என்று அடித்து கொண்டது. சந்தோஷத்துக்கு பதிலாக பயமே வந்தது, என்ன நடந்திருக்குமோ என்று. வாப்பா தீனா, என்ன திடீர்னு வந்திருக்கிற? திவ்யாவை கூட்டிட்டு வரலாமில்ல? அவ நல்லா தானே இருக்கா? உங்களுக்குள்ள எல்லாம் நல்லபடியா தானே நடக்குது என்று மனம் படபடக்க மகனின் முகத்தை தடவியவாறே கேட்கும் தாயை பரிவோடு பார்த்து அவள் கைகளை பிடிக்கிறான் தீனா. அம்மா வாங்க, இப்படி வந்து உட்காருங்க. நான் நல்லாதாம்மா இருக்கேன். திவ்யாவுக்கு என்ன கேடு? அவளும் நல்லாதான் இருக்கா. ஏன்பா அப்படி சொல்ற? பாவம், அவளும் மரியாதை புள்ள. போக போக எல்லாம் சரியாயிடும்டா கண்ணா, கொஞ்சம் பொறுத்து போயேன் என்று மகனின் முகத்தை ஏக்கத்தோடு பார்த்தாள் கஸ்தூரி. அம்மா, இன்னும் எத்தனை நாளைக்குமா நான் பொறுத்து போறது? என்னால் முடியலம்மா. என்னோட கரியரே அழிஞ்சிடும் போல. என்னால் சிந்திக்கவே முடியல. அவ டார்ச்சருக்கு பதில் சொல்லியே சாகிறேம்மா. வேண்டாம்மா இந்த பந்தம். நான் அவளை டைவர்ஸ் பண்ணலான்னு இருக்கேம்மா. ப்ளீஸ் என்னை தப்பா நினைக்காதம்மா. என்னடா கண்ணா இப்படி சொல்ற? யோசிக்காம அவளை உனக்கு நான் கல்யாணம் பண்ணி வச்சு உன் வாழ்க்கையவே அழிச்சிட்டேனா?
நான் வேண்டான்னு சொல்லி இருந்தா நீ இந்த கல்யாணத்தை செஞ்சுட்டே இருக்க மாட்டல்ல. நல்ல சம்பந்தம் அப்படின்னு நினச்சி ஏமாந்துட்டம்பா, என்னை மன்னிச்சிடுடா கண்ணா. அம்மா என்னம்மா இப்படியெல்லாம் பேசுற? நீ என்னம்மா செய்வ? நல்ல அறிவோட இருந்த நானே அவங்கள பத்தி விசாரிக்காம திவ்யாவோட குணம் என்னன்னு தெரியாம கல்யாணம் பண்ணிக்கிட்டேன் இல்ல, அது ஏன் தப்புமா? நீ என்ன பண்ணுவ விடு. ஆனா இனிமேலாவது இந்த தப்பை நான் சரி பண்ணணும்னு நினைக்கிறேம்மா. நீ அதுக்கு சம்மதம் சொல்லணும். என் கல்யாணத்தையும் நீ தான் சம்மந்தப்படுத்தி நடத்தி வச்சு இப்போ இந்த டைவர்ஸ்க்கும் நீதாம்மா சம்மதம் சொல்லணும். நீ சரின்னு சொன்னா நான் இதை செய்கிறேன், இல்லைன்னா காலம் புறா அவ சித்திரவதையை அனுபவிச்சுக்கிட்டு இப்படியே வாழ்ந்துட்டு போறேன். என்னம்மா சொல்ற? ஐயோ கண்ணா வேண்டாண்டா, எனக்காக பார்த்து உன் வாழ்க்கையை நீ கெடுத்துக்க வேண்டாம். உனக்கு எது சரின்னு படுதோ அதையே செய். நீ என்ன செஞ்சாலும் எனக்கும் சம்மதம். உன்னால இந்த வாழ்க்கையில நீடிக்க முடியலன்னா நீ விவாகரத்து வாங்கறதுக்கு ஏற்பாடு பண்ணிக்கோடா என்று கண்ணீர் மல்க மகனின் மனவிலக்குக்கு சம்மதம் சொன்னாள் கஸ்தூரி. கண்ணீர் மல்க அம்மாவின் கைகளை பிடித்து கண்களில் ஒற்றிக்கொண்டான் தீனா நன்றியோடு. அடுத்து வந்த சில நாட்களிலேயே தீனா திவ்யாவை விட்டு விலகி அவனுக்கு சொந்தமான பிளாட்லேயே தங்க ஆரம்பித்தான். டைவர்ஸ் நோட்டீஸுக்கும் ஏற்பாடு செய்தான். விஷயம் கேள்விப்பட்ட சதாசிவம் மகளை அழைத்து கொண்டு வந்து தீனாவை மிரட்டிவிட்டு போனார். தீனா எதற்கும் அசைந்து கொடுத்தான் இல்லை. அத்தியாயம் ஐந்து. ரஞ்சித் மாயாவை தேடி அவள் வேலை பார்க்கும் கல்லூரிக்கே வந்து பிரச்சனை பண்ண ஆரம்பித்தான். ரஞ்சித், நீங்க இப்படியெல்லாம் பண்றது கொஞ்சம் கூட நல்லா இல்லை. உங்களோட தொடர்பே வேண்டான்னு தான் நான் உங்களை விட்டு விலகி வந்து நிம்மதியா என் வாழ்க்கையை நடத்திட்டு வரேன். உங்களுக்கு டைவர்ஸ் நோட்டீஸும் அனுப்பிச்சிட்டேன். அதை மதிச்சு நீங்க எனக்கு டைவர்ஸ் கொடுக்கறது தான் நல்லது. இப்படி நான் வேலை செய்கிற இடத்துக்கே வந்து என்னை அவமானப்படுத்துவது எந்த விதத்துல நியாயம் சொல்லுங்க? அது எப்படி மாயா விட முடியும்? நீ என்ன வேணான்னு சொல்லிட்டு விலகி போயிட்டா நான் உன்னை எப்படியாவது போகட்டும்னு சொல்லி விட்டுட முடியுமா? நீ இன்னும் என்னுடைய மனைவி தான். உனக்கு நான் டைவர்ஸ் இந்த ஜென்மத்தில் கொடுக்கவே மாட்டேன். என்கிட்ட டைவர்ஸ் வாங்கணும்னா நீ இன்னொரு ஜென்மம் பிறந்து தான் வந்து என்னையே கல்யாணம் பண்ணிக்கிட்டு குடும்பம் நடத்து. அப்ப யோசிக்கிறேன் என்ன பண்ணலாம்னு என்று சொல்லிவிட்டு நக்கலாக சிரித்தான் ரஞ்சித். ரஞ்சித், என்ன இது விளையாட்டுத்தனம்? நீங்க தானே இன்னொரு பொண்ணோட தொடர்புல இருக்கீங்களே. எனக்கு டைவர்ஸ் கொடுத்துட்டு அவளையே கல்யாணம் பண்ணிக்கிட்டு நிம்மதியா இருக்க வேண்டியது தானே? ஏன் என்னையும் வாழ விடாம நீங்களும் வாழாம இப்படி என்னை டார்ச்சர் பண்றீங்க? மாயா, நீ என்னை விட்டு பிரிஞ்சு வந்து ஒரு வருஷம் ஆகுது. நானும் உன்னை எத்தனையோ தடவை வந்து பார்த்து சொல்லிட்டேன். தெளிவா உனக்கு புரிய வைக்க முயற்சி பண்றேன். அது வேற இது வேற. நான் உன்னை தான் கல்யாணம் பண்ணியிருக்கேன். அவ கூட குடும்பம் நடத்துறதால எல்லாம் அவளை கல்யாணம் பண்ணிக்க முடியாது. நீ எனக்கு மனைவி. இந்த ஜென்மத்துல நீ தான் எனக்கு மனைவி. உன்னை என்னால் விட்டு தர முடியாது. என்னை ஈஸியாக விலக்கிட்டு டைவர்ஸ் வாங்கிட்டு இன்னொரு கல்யாணம் பண்ணிக்கலான்னு நீ கனவு கண்டுட்டு இருக்கிற, அந்த கனவை நிறைவேற்ற நான் விட மாட்டேன். ரஞ்சித் ப்ளீஸ், தயவு செஞ்சு இன்னொரு தரம் என்னை உங்கள் மனைவின்னு சொல்லாதீங்க. என்னால் உங்கள் கூட வாழ முடியாது. காலம் பூரா தனிச்சு நின்னா கூட நிப்பேனே ஒழிய உங்கள் கூட நான் வாழவே மாட்டேன். யார் சொன்னா உங்களுக்கு நான் இன்னொரு கல்யாணம் பண்ணிக்கிட்டு நிம்மதியாக வாழ போறேன்னு? நீங்களா தேவையில்லாமல் கற்பனை பண்ணிக்கிட்டு உங்கள் வாழ்க்கையும் கெடுத்து என் வாழ்க்கையும் கெடுக்கிறீங்க. நான் நிம்மதியாக தனியாக என் வேலையை பார்த்துக்கிட்டு என் வாழ்க்கையை வாழணும்னு தான் நினைக்கிறேன். இன்னொரு கல்யாணம் எல்லாம் பண்ணணும்னு நினைக்கல. ப்ளீஸ் தயவு செஞ்சு புரிஞ்சுக்கிட்டு எனக்கு டைவர்ஸ் கொடுங்க. நீ சொல்கிறதையெல்லாம் நான் அப்படியே நம்புவேன்னு நினச்சியா? என்னை என்ன முட்டாள் என்று நினைத்தாயா? இங்கே பாரு மாயா, நீ என் கூட வந்து சேர்ந்து வாழ்கிற வரைக்கும் நான் உன்னை இப்படி தான் வந்து டார்ச்சர் பண்ணுவேன். உனக்கு டைவர்ஸ் தர மாட்டேன். கோர்ட்டில் வழக்கு எத்தனை வருஷம் வேணும்னாலும் இழுத்தடிக்கட்டும், நான் பார்த்துக்கிறேன். நீ இங்கேயும் நிம்மதியாக வேலை செய்ய முடியாது. ஒழுங்கா கிளம்பி என் கூட வர்ற வழியப்பாரு என்று சொல்லிவிட்டு அவன் போய்விட மாயா என்ன செய்வது ஏது செய்வது என்று புரியாமல் அப்படியே அதிர்ந்து போய் நின்று விட்டாள். இவன் என்ன பைத்தியக்காரனாக இருப்பானா? வேண்டாம் என்று விலகிச் செல்பவர்களை மீண்டும் வந்து வம்படியாக இழுத்து குடும்பம் நடத்த வேண்டும் என்று நினைக்கிறான். அப்படித்தான் என்ன எனக்கு துரோகம் பண்ணாம ஒழுங்காக ஒழுக்கமாக வாழும் கணவனா? அப்படியும் இல்லையே, வேறொரு பெண்ணுடன் தொடர்பு வைத்துள்ளவன் என்னை ஏன் வற்புறுத்தி குடும்பம் நடத்த அழைக்கிறான்? போயும் போயும் இவனா எனக்கு கணவனாக அமைய வேண்டும்? எப்படி இந்த இக்கட்டிலிருந்து தப்பிப்பது என்று யோசித்து ஒன்றும் புரியாமல் தடுமாறித்தான் நின்றிருந்தாள் மாயா. சிறிது நேரம் அப்படியே நின்றிருந்தவளுக்கு ஒரு யோசனை தோன்றியது. இந்த இடத்தை விட்டு கண்காணாமல் வேறு எங்கேயாவது சென்று விட்டால் என்ன? இவனுக்கு தெரியாத இடம் தேடி ஒரேடியாக இவன் கண்ணிலேயே படாமல் விலகிவிட வேண்டும். டைவர்ஸ் கிடைக்கவில்லை என்றால் கூட பரவாயில்லை. இப்பொழுது இவன் தொந்தரவிலிருந்து விலகினாலே போதும். என்னை தேடி கிடைக்காமல் பின்னாளில் சலித்து போய் இவனே என்னை விட்டு விலகிச் செல்லவும் வாய்ப்பிருக்குது இல்லையா என்று அவள் மனம் கணக்கு போட்டு அப்படித்தான் என்று அடித்தே கூறியது. அந்த யோசனை வந்ததுமே தனக்குள் தெளிவு பெற்றவள் உடனடியாக அவன் வேலை செய்யும் கல்லூரியில் சென்று அவள் பிரச்சனையை சொல்லி அந்த இடத்திலிருந்து அந்த வேலையை விட்டு விலகி கொண்டாள். அவளுக்கென்று அவள் அப்பா விட்டு சென்ற வீட்டையும் ஒரு கணிசமான தொகைக்கு விற்றுவிட்டு அந்த பணத்தை அப்படியே பேங்கில் டெபாசிட் செய்தாள். தன்னிடம் உள்ள பணத்தையும் டெபாசிட் செய்து அதன் மூலம் ஒரு வட்டி வருமாறு ஏற்பாடு செய்து கொண்டாள். வீட்டிலிருந்து பழைய பொருட்களை எல்லாம் விற்றுவிட்டு அதில் வந்த தொகையையும் எடுத்துக்கொண்டு தனக்கு தேவையான துணிமணிகளை மட்டுமே எடுத்துக்கொண்டு அந்த ஊரை விட்டே கிளம்பிவிட்டாள் மாயா. முதலில் எங்கு செல்வது என்ன செய்வது என்று புரியாமல் தான் இருந்தது. பிறகு ஆன்லைனில் வேலை வாய்ப்பு தேடி ஒரு சில இடங்களுக்கு விண்ணப்பம் செய்திருந்தாள். அதில் ஏற்காடு பள்ளியில் அவளுக்கு ஒரு வேலை வாய்ப்பு இருப்பதாக தகவல் வர துணிந்து கிளம்பிவிட்டாள். அங்கே வந்து ஒரு ஹோட்டலில் ரூம் எடுத்து தங்கி கொண்டு அந்த பள்ளிக்கு சென்று இன்டர்வியூவை அட்டன் செய்ய அவளின் திறமை கண்டு உடனே அந்த பள்ளியில் அவளுக்கு வேலை வாய்ப்பும் கிடைத்தது.
வெளியூரிலிருந்து வந்து தங்கி வேலை செய்யும் ஆசிரியர்களுக்கு என்று அந்த பள்ளியின் அருகில் சற்று தொலைவில் சிறு சிறு குடியிருப்புகள் கட்டிவிடப்பட்டிருந்தது. அதில் காலியாக இருந்த ஒரு குடியிருப்பை அந்த பள்ளியின் நிர்வாகமே அவளுக்கு ஏற்படுத்தி கொடுக்க சந்தோஷமாக அதற்கு குடிபெயர்ந்து விட்டாள் மாயா. சமைப்பதற்கும் உட்காருவதற்கும் த படுப்பதற்கும் என்று அவளுக்கு தேவையான அத்தியாவசியமான பொருட்களை மட்டும் கம்மி விலையில் செகனண்டில் வாங்கி கொண்டு தானே சமைத்து சாப்பிட்டு கொண்டு பள்ளிக்கு சென்று வந்து கொண்டிருந்தாள். அவளுக்கு இப்பொழுது மனதுக்கு நிம்மதியாக இருந்தது. அந்த பள்ளி குழந்தைகளோடு பேசி சிரித்து பாடம் நடத்தி நட்போடு பழகுவது அவளுக்கு பழைய நினைவுகளை மறக்கச் செய்து கொண்டிருந்தது. நாளடைவில் ரஞ்சித்தை பற்றியும் அவனிடமிருந்து தனக்கு மனவிலக்கு வேண்டும் என்கிற அவசியத்தை பற்றியும் கூட மறந்து போய் அந்த பள்ளி குழந்தைகளோடு தானும் ஒரு குழந்தையாகவே வாழத் தொடங்கிவிட்டாள் மாயா. ரஞ்சித் மாயா எங்கிருக்கிறாள் என்று கண்டுபிடிக்க முடியாமல் அவள் வேலை பார்த்த கல்லூரிக்கு சென்று பல முறை விசாரித்தும் அவர்களாலும் எந்த தகவலும் கொடுக்க முடியாமல் போக ஆத்திரத்தோடு அவளை சபித்து கொண்டே ஒரு கையாலாகாத தனத்தோடு வாழ்ந்து கொண்டிருந்தான்.